வாயை பிளந்த கிரிக்கெட் உலகம், dhoni செய்த .12 சாதனை, ஆடிப்போன மும்பை அணி. அதாவது சேப்பாக்கத்தில் மார்ச் 23ஆம் தேதி நடைபெற்ற ipl 2025 cricket தொடரின் மூன்றாவது லீக் போட்டியில் மும்பையை 4 விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை போராடி தோற்கடித்தது. அந்த போட்டியில் டாஸ் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட்டில் 155 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக திலக் வர்மா 31, கேப்டன் சூரியகுமார் யாதவ் 29, தீபக் சாகர் 28 ரன்களை எடுத்தார்கள். இதில் சென்னை அணிக்கு அதிகபட்சமாக நூர் அகமது 4 விக்கெட், கலீல் அகமது 3 விக்கெட்டுகளை எடுத்தனர். அடுத்ததாக 156 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சென்னை அணி ராகுல் திரிபாதி 2 ரன், சிவம் துபே 9 ரன், தீபக் கூடா 3, சாம்கரன் 4 ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். இருந்தாலும் கேப்டன் ருத்ராஜ் 26 பந்துகளில் 53 ரன்கள் எடுத்து அசத்தினார். மேலும் அதனை பயன்படுத்தி மறுபுறம் நங்கூரமாகவும் அதிரடியாகவும் விளையாடிய ரச்சின் ரவீந்திரா 45 பந்துகளில் 65 ரன்கள் குவித்து பினிஷிங் செய்தார். இதனால் 19.1 ஓவரில் இலக்கை எட்டிய சென்னை இந்த தொடரை வெற்றிகரமாக துவங்கியது. மும்பை அணிக்கு அதிகபட்சமாக இளம் வீரர் விக்னேஷ் புதூர் 3 விக்கெட்டுகளை எடுத்தும் தோல்வியை தவிர்க்க முடியவில்லை. மேலும் இந்த வெற்றிக்கு 4 ஓவரில் 18 ரன்கள் மட்டும் கொடுத்து 4 விக்கெட் எடுத்த நூர் அகமது முக்கிய பங்காற்றியதால் ஆட்டநாயகன் விருதை தட்டிச் சென்றார். இந்த நிலையில் தமது பந்தில் சூரியகுமார் யாதவை .12 நொடியில் dhoni ஸ்டம்பிங் செய்தது உலகிற்கு அப்பாற்பட்டது என்று நூர் அகமது பாராட்டியுள்ளார் dhoniக்கு. அந்த வகையில் கீப்பராக dhoni தமக்கு உதவிகளை செய்வதாக அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் மும்பையை தோற்கடிக்க பயன்படுத்திய திட்டம் பற்றி அவர் பேசியது பின்வருமாறு: ஐபிஎல் தொடரில் இங்கே விளையாடுவதை ஸ்பெஷலாக உணர்கிறேன். எங்களுடைய அணிக்காகவும் எங்கள் அணியின் வெற்றிக்காக ஆற்றிய பங்கிற்காகவும் மகிழ்ச்சி. பிச்சில் சரியான இடத்தில் பந்தை பிச் செய்யவும் திட்டத்தில் கவனம் செலுத்தினேன். அதேபோல் சூரியகுமார் யாதவ் விக்கெட் ஸ்பெஷலானது. அதை MS dhoni stumping செய்த விதம் உலகிற்கு அப்பாற்பட்டது. மகிபாய் போன்றவர் ஸ்டம்புக்கு பின்னே நின்று எனக்கு உதவி செய்வதை சிறப்பாக உணர்கிறேன். அது எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் என்று கூறினார் நூர் அகமது. மேலும் ஐபிஎல் தொடரில் மும்பை அணிக்கு எதிராக சிறந்த பந்துவீச்சை பதிவு செய்த csk ஸ்பின்னர் என்ற சாதனையும் நூர் அகமது தனது முதல் போட்டியிலேயே படைத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் 43 வயதான தல dhoni விளையாட்டு களத்தில் தனது இறுதி அத்தியாயத்தை எட்டியுள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்ற நிலையில் csk அணிக்காக விளையாடி வருகிறார். 5 முறை csk அணிக்கு ஐபிஎல் பட்டம் வென்று கொடுத்த கேப்டனான dhoni தற்போது அணியில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக தொடர்கிறார். மேலும் சர்வதேச கிரிக்கெட்டில் அவர் தற்போது விளையாடாத நிலையிலும் அவருடைய விக்கெட் கீப்பிங் திறன் அபாரமாக உள்ளது.
அதை பிரதிபலிக்கும் வகையில் நடப்பு சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் அவர் செயல்பட்டார். குறிப்பாக noorahmed வீசிய 11வது ஓவரில் பெரிய ஷாட் ஆட முயன்றார் மும்பை வீரர் சூரியகுமார் யாதவ். ஆனால் பந்து நன்றாக திரும்ப அதை அவர் மிஸ் செய்தார். ஸ்டம்புக்கு பின்னால் நின்ற தல dhoni பந்தை அப்படியே பற்றி .12 வினாடிகளில் ஸ்டம்புகளை தகர்த்தார். சூரியகுமார் யாதவ் தனது பேட் வீச்சை நிறைவு செய்வதற்குள் dhoni அவரை ஸ்டம்பிங் செய்து வெளியேற்றிவிட்டார். முக்கிய தருணத்தில் அந்த விக்கெட் ஆட்டத்தின் திருப்பு முனையாக அமைந்தது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, dhoni செய்த இந்த புதிய சாதனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.